இந்த தஸ்பீஹ் இருக்கின்றதே மிகவும் முக்கியமான ஒரு தஸ்பீஹ். இதனை நாம் 3 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெரிய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் இந்த தேவைகள் நிறைவேறாது என்று நினைத்திருப்போம், அந்த தேவைகளை கூட அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தஸ்பீஹை நாம் அதிகமாக ஓதுவோம். நாம் அனைவரும் அறிந்த ஒரு தஸ்பீஹ், அதாவது இதனுடைய முதல் வார்த்தை மாத்திரமே வேறாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய அனைத்தும் சூரத்துல் இஹ்லாஸிலே இடம்பெறக்கூடிய வசனங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன தஸ்பீஹ் என்றால், அல்லாஹும்ம அஹதும் அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம அஹதும் அல்லாஹு சமது லம் யலிது வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.